திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 85 மதுரை காண்டம் உக்கிரகுமார பாண்டியர் திரு அவதாரப் படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் மதுரை காண்டத்தில் மலையத்வஜனை அழைத்த படலத்திற்கு அடுத்தபடியாக 11வது படலமாக உக்ரகுமார பாண்டியனது திரு அவதாரப் படலம் அமைந்திருக்கின்றது. அரசர்களிலே மிகச் சிறந்த குலசேகர பாண்டியன், அவருடைய சிறந்த புத்திரன் மலையத்வஜ பாண்டியன். அவர் தம் மனைவியோடு காஞ்சன மாலையாரோடு கடலில் ஸ்நானம் செய்து சிவபுரத்தி சிவசாரூப்பியம் பெற்ற அந்த திருவிளையாடல் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் திருவிளையாடல். அதனை சொன்னோம். இனி மலையத்வஜ பாண்டியனார் பெற்ற ஒப்பற்ற பெருஞ்செல்வமாகிய தடாதகை பிராட்டியார் திருவுள்ளம் மகிழும்படி ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருக்கும் தடாதகை பிராட்டியாருக்கும் உக்ரகுமார பாண்டியனார் என்ற திருப்புதல்வர் திரு அவதாரம் செய்த திருவிளையாடலை சொல்வோம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் தம் எதிரே இருந்த முனிவர்களுக்கு உக்ரகுமார பாண்டியன் திரு அவதார படலத்தை எடுத்துச் சொல்லி அருள ஆரம்பிக்கின்றார். குளிர்ந்த இளம் சந்திரனை ஜடைமுடியில் தரித்தவர் ஸ்ரீ சௌந்தர பாண்டியனார் சோமசுந்தர பெருமான். அவர் இந்த நில உலகில் அளவில்லாத காலம் செங்கோல் செலுத்தி வருகின்றார். செங்கோல் என்பது செவ்விய கோல், அது நீதியின் மேல் நிற்பது. எப்படி எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் பிரம்மா முதலான அனைத்து உயிர்களுக்கும் நிழல் செய்கின்ற தமது இரண்டு திருவடியின் நிழல் போல அருளை வாரி வழங்குகின்றாரோ, அதே போன்று இங்கே ஸ்ரீ சௌந்தர பாண்டியனாராக திருமுடி தரித்த காலத்திலும் இந்த நில உலகில் தமதின் அரசாட்சியின் கீழே வாழ்பவர்களுக்கு கருணை அளிப்பதோடு தம்மோடு மாறுபட்ட பகைவர்களுக்கும் கருணை செய்கின்றார் எம்பெருமான். தெள்ளிய சந்திரனைப் போன்ற வெள்ளை வட்டக்குடையால் நிழல் செய்து அருளின் வழிபட்ட செங்கோல் நடாத்தி வருகின்றார். பகைவரை தண்டித்தலும் அரசரினுடைய கருணையே ஆகும். அதோடு ஒரு அரசன் என்பவர் உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தமக்கு வரும் துன்பமாக மதித்து அத்துன்பத்தை உயிர்களிடமிருந்து நீக்கி அரசாட்சி முறைமை செய்ய வேண்டும். இங்கோ பாண்டிய மாமன்னராக வீற்றிருக்கின்றவரோ எல்லாம் வல்ல எம்பெருமான். அவர் எல்லா உயிர்களுக்கும் உயிருக்கு உயிராக கலந்து அருள் செய்பவர். உயிர்களோடு மட்டுமல்ல, இந்த உலகத்தோடும் அவர் உள்ளும் வெளியுமாக எல்லா இடங்களிலும் ஔபஷ்யலேட்டிக வியாபகமாக அகவியாபகம் புறவியாபகம் என்று இரண்டாலும் மற்றைய பசு பாசங்களை தன் வியாபகத்தின் உள்ளே அடக்கி ஆள்பவர். அப்படிப்பட்ட பெருமான், உயிருக்கு உயிராக இருக்கின்ற பெருமான், உயிர்களெல்லாம் மகிழும்படி தண்ணிய குளிர்ந்த அருள் ஆட்சி செய்து வருகின்றார். 66,000 வருடங்கள் அரசு புரிகின்றார் என்று ஒரு குறிப்பு இருக்கின்றது. 16 தேவ வருடங்கள் அரசாட்சி செய்து வருகின்றார் என்று இந்த இடத்திலே மற்றொரு குறிப்பும் இருக்கின்றது. எம்பெருமான் ஸ்ரீ சிவபரம்பொருள் பிரம்மாவும் திருமாலும் இன்னும் வேதம் முதலிய நூல்களும் காண்பதற்கு அரியவர். ஆனால் அவர் அடியவர்களுக்கு எப்பொழுதும் எளியவர். அப்பெருமானே மலையத்வஜ பாண்டியனாருக்கும் காஞ்சன மாலையாருக்கும் தன்னுடைய சக்தியான உமாதேவியாரை புத்திரியாராக தந்து அருளினார். அதற்கு ஏற்ப சிவபரம்பொருளே தானே சோமசுந்தரேஸ்வரராக மலையத்வஜனாருக்கும் காஞ்சனமாலையாருக்கும் மருமகனாகி இந்த நில உலகம் முழுவதும் தன்னுடைய வெள்ளை குடையின் கீழே செங்கோலாட்சி செய்து வருவதால் அவர் ஆட்சி செய்து வருகின்ற பாண்டிய குலம் மட்டுமல்ல, சேர சோழ என்ற மற்றைய இரண்டு அரசர்களின் குடிமக்களும் உய்வு பெற்றார்கள். அப்படி இருக்கின்ற வேளையிலே பாண்டியர் மரபிற்கு ஏற்பட இருக்கின்ற மற்றொரு குறையையும் தீர்த்தருள எம்பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். பாண்டியர் மரபுக்கு ஏற்படுகின்ற மற்றொரு குறை என்பது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரருக்கு பின் தொடர்ந்து அவர் வழியே அரசாட்சி செலுத்துவதற்குரிய அடுத்த அரசர் வேண்டும் பாண்டிய நன்னாட்டிற்கு. எனவே அந்த குறையையும் தீர்த்தருள திருவுள்ளம் கொண்டார் எம்பெருமான். இந்த இடத்தில் ஒரு அருமையான திருப்பாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைத்து அருளுகின்றார். இறைவரின் செய்கைகள் என்று அதனை வியந்து ஒரு திருப்பாடல் அருளுகின்றார். ஒன்றினை செய்கை செய்யாது ஒழிகை வேறு ஒன்று செய்கை என்று இவை உடையோன் ஆதி ஈறு இலா பரமயோகி நன்று தீது இகழ்ச்சி வேட்கை நட்பு இகல் விளைக்கு மாயை வென்று அவன் செய்யும் மாயை விருத்தி யார் அளக்க வல்லார் என்பது திருப்பாடல். ஒன்றினை செய்கை, இறைவன் ஆன்மாக்களின் பொருட்டு ஒன்றை செய்கின்றார். செய்யாது ஒழிகை, அதனை செய்யாமலும் விடுகின்றார். மற்றொன்றையும் செய்கின்றார் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று குணங்களை உடையவராகிய பெருமான் என்று முதலிலே அமைக்கின்றார். இந்த மூன்று குணங்களும் ஈஸ்வரனின் பிரபுத்துவ சாமர்த்திய குணங்கள் என்று போற்றப்படுகின்றன. ஈஸ்வர பிரபுத்துவ சாமர்த்திய குணங்கள் மூன்றினில் முதலாவது கர்த்திருவம், இரண்டாவது அகர்த்திருவம், மூன்றாவது அந்யதா கர்த்திருவம். இம்மூன்று குணங்களையும் ஒருங்கே உடையவர் ஈஸ்வரன். ஈஸ்வர சப்தம் யோகரூடியால் சிவப்பரம்பொருளையே குறிக்கும். எனவே இம்மூன்று குணங்களையும் இயல்பாகவே உடையவர் எல்லாம் வல்ல பரம்பொருள். இதில் முதலாவது சொல்லப்பட்ட குணம் கர்த்திருவம். அதனை இங்கே ஒன்றினை செய்கை என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். கர்த்திருவம் என்பது இங்கே இறைவனாரின் இச்சா ஞான கிரியைகளை உணர்த்துகின்றன. கர்த்திருவம் என்பது ஒன்றனது உபாதான ஞானம், அது ஞானாசக்தி. அதனை செய்யும் விருப்பம் அது இச்சாசக்தி. அதனை செய்கின்ற செயல் அது கிரியாசக்தி. இம்மூன்றும் கர்த்திருவம் என்று சொல்லப்படும். பெருமானின் கர்த்திருவம் என்பது பெருமானின் இச்சை என்பது ஆன்ம கோடிகளுக்கு முக்தியை கொடுப்பது. அவித்யா சம்பந்தமான ஆணவமல சம்பந்தமான ஆத்மாக்களை அதில் இருந்து நீக்கி முக்தியை அடைவிப்பதற்காக தனு கரண புவன போகங்களை உண்டாக்கி ஆன்மாக்களுக்கு அவர்கள் செய்கின்ற நல்வினை தீவினை என்ற இரு வினைகளின் பயன்களையும் ருசிப்பித்து புசிப்பித்து பின்னர் நசிப்பிக்கும் நிமித்தம் சிருஷ்டி முதல் முக்தி பர்யந்தம் உயிருக்கு உயிராயிருந்து அசைப்பித்து கொண்டிருக்கும் இறைவனாரின் சாமர்த்தியமே கர்த்திருவம் என்று சொல்லப்படுகின்ற முதலாவது குணம், முதலாவது பிரபுத்துவ குணம். இனி இரண்டாவது அகர்த்திருவம் என்பது அந்த தன்மையிலிருந்து நீங்கி நிற்றல், அதாவது கர்த்திருவம் என்ற தன்மையிலிருந்து நீங்கி நிற்றல். இறைவனார் முன்னே சொல்லியபடி ஆன்மாக்களை கன்ம அனுச்சார பிரகாரம் ஆத்மாக்கள் பிரேரிக்கும்படி பிரேரகம் செய்கின்றார், ஏவுகின்றார், கன்ம வினை பயன்களை கூட்டுவிக்கின்றார். இவ்வாறெல்லாம் செய்தாலும் கூட இவை ஒன்றிலும் பற்று இல்லாமல் தான் தனித்து இருக்கின்றாரே எம்பெருமான், அதுவே அகர்த்திருவம் என்று கூறப்படுகின்ற பிரபுத்துவ சாமர்த்திய குணங்களில் இரண்டாவது குணம். மூன்றாவது அந்யதா கர்த்திருவம், அதாவது சிற்சக்தியின் நியமப்படி நியதிப்படி வழுவாமல் செய்யும் முறையில் இறைவனார் ஒவ்வொன்றையும் நியதிப்படியே தன்னுடைய ஆக்ஞையின்படி செய்கின்றார். இருந்தாலும் கூட நியமப்படி வழுவாமல் செய்யும் இந்த முறைமை மட்டுமன்றி நியமங்களை கடந்து இறைவனார் செய்கின்ற செயல்களும் உண்டு.
கடத்தை படமாகச் செய்வார், படத்தை கடமாகச் செய்வது போன்று ஒன்றை மற்றொன்றாகச் செய்யும் சாமர்த்தியமும் இறைவனாரிடம் உண்டு. அது அந்யதா கர்த்திருவம் என்கின்ற மூன்றாவது குணம். ஈஸ்வரனாரது பிரபுத்துவ சாமர்த்தியங்கள் என்று கூறப்படுகின்ற மூன்று குணங்களிலே இது மூன்றாவது குணம். இவ்வாறு பிரபுத்துவ சாமர்த்திய குணங்கள் கர்த்துத்வம், அகர்த்திருவம், அந்யதா கர்த்திருவம் என்று விளக்கப்படுகின்றன. இதிலேயே சிருஷ்டி முதலான பஞ்சகிருத்தியங்களும் வருகின்றன. இவ்வாறெல்லாம் இறைவனார் செய்தாலும் அவர் விகாரமின்றி இருப்பார். ஏனென்றால் அவர் கருவி கரணங்களின் வழியாகச் செய்யாமல் தன்னுடைய சங்கல்ப மாத்திரையே எல்லாவற்றையும் நடத்துவிப்பவர். எனவே அவர் விகாரப்படமாட்டார். இவ்வாறெல்லாம் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனையே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த திருப்பாடலில் ஒன்றை செய்கை அது கர்த்திருவம், செய்யாது ஒழிகை அது அகர்த்திருவம், வேறொன்று செய்கை அது அந்யதா கர்த்திருவம் என்று மூன்று குணங்களை ஒருங்கே உடையவர் என்று முதலிலே போற்றுகின்றார். அவர் ஆதி ஈறு இல்லாத பரமயோகி என்று அடுத்ததாக போற்றுகின்றார். ஆதி என்றால் முதல், ஈறு என்றால் இறுதி. இவை இரண்டும் இல்லாதவர் இறைவனார். தனக்கு ஓர் முதலும் இறுதியும் இல்லாதவர். ஆன்மாக்களுக்கு முதல் இறுதி என்று கூறப்படுகின்ற பிறப்பு இறப்புகள், பிரபஞ்சத்திற்கு முதல் இறுதி என்று கூறப்படுகின்ற சிருஷ்டி சம்ஹாரம் இவைகளை செய்பவர். ஆனால் தனக்கு ஆதியும் அந்தமும் இல்லாதவர் இறைவர். அவர் பரமயோகி. ஏனென்றால் ஆன்மாக்களின் பொருட்டே எல்லாவற்றையும் செய்பவர். எனவே அவர் பரமயோகி. அப்படிப்பட்ட பெருமான் நன்மையும் தீமையும் விருப்பும் வெறுப்பும் நட்பும் பகையும் இவற்றையெல்லாம் செய்கின்ற மாயையை கடந்து நிற்பவர். எனவே அவர் செய்கின்ற மாயா விருத்தியை கண்டு அளப்பதற்கு யாராலும் முடியாது. ஏனென்றால் பெருமான் மாயையை காரியப்படுத்தி ஆன்மாக்களுக்கு கொடுப்பது அது ஆன்மாக்களின் மேல் வைத்த பெரும் கருணை, அது ஆன்மாக்களுக்கு செய்கின்ற பேர் உபகாரம். ஆன்மாக்களது தன்மை என்பது பந்தத்தின் கண் பாசக்கருவிகளே பாசக்கூட்டமே தானாக நிற்கும் தன்மை ஆன்மாக்கள் பந்தப்பட்டிருக்கும் பொழுது இருக்கின்ற தன்மை. அதே நேரம் முக்தியிலே ஆன்மாக்கள் இந்த மாயா கருவிகளெல்லாம் முற்றிலும் நீங்கி முதல்வனோடு ஏகனாகி நிற்கும் தன்மை உடையவை. பந்தத்திற்கும் முக்திக்கும் இடையே இருக்கின்ற சுத்தாவஸ்தையில் அரிதில் தெளியும் மரபாய் இருக்கின்ற தன்மை.
ஆன்மாக்களின் பொருட்டு இம்மூன்று தன்மைகளையும் நடாத்தி கொடுப்பவர் இறைவனார்தான். எனவே அவர் செய்கின்ற மாயா விருத்திகளை அளக்க வல்லார் யார் என்று வியக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். எனவே ஆன்மாக்களுக்கு சுதந்திரம் இன்மை, சுதந்திரம் இல்லை என்பதும் இறைவன் ஒருவனே சுதந்திர தன்மை உடையவர் என்பதும் மிக தெளிவாக இந்த பாடலின் கருத்தாக புலப்படுகின்றது. ஔவை பெருமாட்டியும் நல்வழி என்ற நூலிலே அருளியிருக்கின்றார். ஒன்றை நினைக்கின் அது ஒளிந்திட்டு ஒன்று ஆகும், அன்றி அது வரினும் வந்து எய்தும், ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும், எனையாளும் ஈசன் செயல் என்று ஔவை பெருமாட்டியின் திருவாக்கு. இது ஆன்மாக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்பதையும் எனையாளும் ஈசன் செயல் என்று கூறுவதன் மூலம் இறைவனாருக்கே சுதந்திரத்தன்மை உண்டு என்பதையும் ஔவை பெருமாட்டி விளக்குகின்றார். இப்படிப்பட்ட பெருமான் தற்பொழுதும் ஒரு இந்திரஜால வித்தையை காட்டுகின்றவரைப் போல ஒரு திருவிளையாடல் நிகழ்த்த திருவுள்ளம் கொள்கின்றார். எல்லாம் வல்ல ஸ்ரீ சிவ பரம்பொருள் தம்மிடத்திலே தம் சிவந்த நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு புதல்வனார் திருமைந்தரை முன்பு தந்து அருளினார் அல்லவா? முருகப்பெருமானின் திரு அவதாரத்தை இங்கே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் குறிப்பிடுகின்றார். ஸ்ரீ முருகப்பெருமானை தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றச் செய்தார், திரு அவதாரம் செய்யச் செய்தார் எம்பெருமான். அதே போன்று இப்பொழுதும் எம்பெருமாட்டியிடம், தடாதகை பிராட்டியாரிடம், அளவில்லாத பல உயிர்களையும் பல உலகங்களையும் பெற்றருளிய என்னை பெற்ற தாயாராகிய ஸ்ரீ மீனாட்சி அம்பிகையிடம் அதே போன்று ஒரு திருப்புதல்வன் கர்ப்பவாசமின்றி திரு அவதாரம் செய்யும்படி திருவுள்ளம் கொண்டார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். இதைத்தான் இந்திரஜால வித்தை காட்டுவது போன்று என்று ஒரு உவமையாக கூறுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். எம்பெருமாட்டி உமாதேவியார் தமது திரு உதரத்தில் கர்ப்பம் கொள்ளாமலேயே மூத்த பிள்ளையாரான ஸ்ரீ விநாயக பெருமானையும் ஸ்ரீ சுப்பிரமணிய பெருமானையும் திரு அவதாரம் செய்யச் செய்தாள். அதே போன்று இப்பொழுதும் கர்ப்பம் கொள்ளாமலேயே உக்ரகுமார பாண்டியனாரை திரு அவதாரம் செய்யும்படி அருள் செய்கின்றார். எனவேதான் அம்பிகையை நித்திய கன்னி என்று நாம் போற்றுகின்றோம். பொதுவாக உலகத்து பெண்களின் கர்ப்பம் என்பது அது மற்றவர்களின் கண்களுக்கு நன்றாக தெரியும்படி புலப்பட்டு குழந்தைகளை பெறுவார்கள். அவ்வாறு இல்லாமல் மற்றவர்களின் கண்களுக்கு புலனாகாமல் ஒரு திருக்குமாரர் முன்பு ஸ்ரீ முருகப்பெருமான் தோன்றி திரு அவதாரம் செய்தது போலவே இப்பொழுதும் ஸ்ரீ சுந்தரேஸ்வர பெருமானுக்கும் மீனாட்சி அம்பிகைக்கும் திருக்குமாரனாக திருப்புதல்வராக திரு அவதாரம் செய்ய இருக்கின்றார். அவ்வாறு எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் திருவுள்ளம் கொண்டார்கள்.
ஆனால் ஸ்ரீ மீனாட்சி அம்மையின் தோழி பெண்களுக்கெல்லாம் மிகுந்த ஆசை அது என்ன என்றால், இந்த உலகத்திலே பெண்கள் கர்ப்பவதியானவுடன் அந்த பெண்கள் அடைகின்ற அந்த ஆனந்தம் போன்று திருவிழா போன்று எம்பெருமாட்டிக்கும் செய்து பார்க்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஆசை பாண்டிய நாட்டு பெண்களுக்கும் எம்பெருமாட்டியின் தோழி பெண்களுக்கும். எனவே அவர்கள் எம்பெருமாட்டியிடம் விண்ணப்பம் செய்கின்றார்கள். எம்பெருமாட்டியே, தங்களது திருவுருவத்துக்கு தகுந்தபடி சாதாரண பெண்களுக்கு எவ்வாறு அவர்கள் கர்ப்பம் தரித்த பொழுது மாதந்தோறும் திருவிழா செய்து விழா கொண்டாடுவோமோ அதே போன்று உங்களுக்கும் விழா கொண்டாட எங்களுக்கு ஆசை பொங்குகின்றது, எங்களுக்கு ஆசை மூண்டது என்று இறந்தார்கள். வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றார்கள். அப்பெருமாட்டியும் இவர்களின் வேண்டுகோளுக்கு சம்மதம் தெரிவித்தார். உடனே எல்லோரும் பெருமாட்டியை வணங்கி மகிழ்ந்து எம்பெருமாட்டியை கொண்டாடுகின்றார்கள். அருள் பழுத்தது போன்று திருக்காட்சி தருகின்ற எம்பெருமாட்டியின் நாவுக்கு இனிய சுவையில் விருப்பம் மிகுந்த பொருட்களையெல்லாம் சமர்ப்பிக்கின்றார்கள். அது எளிய உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, மிக அரிதான உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வரவழைத்து தருகின்றார்கள். போக பூமிகள் என்று சொல்லப்படுகின்ற பூமிகள் 6. அவை ஆதி அரிவஞ்சம், நல்லறிவஞ்சம், ஏமதவஞ்சம், ஏமவஞ்சம், தேவகுரு வஞ்சம், உத்தரகுரு வஞ்சம் என்று 6 வகை போக பூமிகளிலும் விளைகின்ற அரிய உணவுகளையெல்லாம் இங்கே கொண்டு வந்து எம்பெருமாட்டிக்கு சமர்ப்பிக்கின்றார்கள். பல நகரங்களிலிருந்து அமிர்தம் ஒத்த உணவுகளையெல்லாம் கொண்டு வந்து தருகின்றார்கள். சந்திர மண்டலத்தில் இருக்கின்ற சுவை மிகுந்த அமுதத்தையும், தேவர் உலகத்து அமுதத்தையும், நாகலோகத்து அமுதத்தையும் பிராட்டியார் விரும்பும்படி சிவகணங்களெல்லாம் கொண்டு வந்து சமர்ப்பிக்கின்றார்கள். இனி புண்ணிய வடிவமாக இருக்கின்ற சப்த ரிஷிகளும் வேதங்களில் வல்ல அந்தணர்களும் வந்து அரசர்களுக்குரிய சடங்குகளை செய்விக்கின்றார்கள். மதுரை முதுநகரில் இருக்கின்ற மக்கள் எல்லோரும் பெறுதற்கரிய திருவிழா என்ற பெருக்கில் அழுந்தி மகிழ்ச்சியில் திளைக்க 6 மாதங்கள் வரை செய்ய வேண்டிய சடங்குகளையெல்லாம் ரிஷிகள் செய்து வைக்கின்றார்கள். அந்த சடங்குகள் என்பவை கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தம், விண்டுபலி முதலானவைகள் என்று வேதங்களில், ஆகமங்களில், ஸ்மிருதி நூல்களில் கூறப்பட்டிருக்கின்றன. பும்சவனம் என்பது ஆண் பிள்ளை பிறக்கும் மருந்து பிழியும் கிரியை. இது 2வது மாதத்திலும் 4வது மாதத்திலும் செய்யும் கிரியை.
பும்சவனம் என்பது வாமதேவ மந்திரத்தால் 1000 தரமாவது 108 தரமாவது ஹோமம் செய்து அந்த மந்திரத்தினால் ஆலந்தளிர், பால், உளுந்து இவைகளை கொண்டு கர்ப்பவதியின் நாசியில் பிழிதல். அடுத்ததாக சீமந்தம் என்பது மூன்றிடத்து விளர்ப்புள்ள பன்றி முள்ளினால் தலைமயிரை வகிர்ந்து செய்யும் கிரியை. சீமந்தம் 4வது மாதத்திலும் 8வது மாதத்திலும் செய்கின்ற கிரியை. வியாகிரி மந்திரத்தாலும் அகோர மந்திரத்தாலும் 108 தரம் ஹோமம் செய்து தர்பை, அத்தி, அறக்கொம்பு, பன்றி முள் இவைகளை கூட்டி வித்யாங்க மந்திரத்தினால் நெற்றி முதல் மேல் இழுத்தல் இந்த சடங்கு. விண்டுபலி என்று அடுத்ததாக ஒன்று உண்டு. அது வயிற்றில் இருக்கும் கர்ப்பம் வலிமை பெற செய்வது. அதாவது ரிஷிகேஷன் முதலான திருநாமங்களால் திருமாலை காலையிலும் மாலையிலும் ஆவாகனம் செய்து அர்ச்சித்து அகோர மந்திரத்தினாலும் வியாகிருதியினாலும் 108 ஹோமங்களையும் விஷ்ணு மனுவால் 6 ஹோமங்களையும் நெய்யினால் ஆரோமங்களையும் செய்து முடிவில் பிரம்மச்சாரியர் 8 பேருக்கு அன்னம் ஊட்டுதல். இவைகளின் விரிவு ஆகமங்களிலும் பத்ததி நூல்களிலும் விரிவாக பேசப்பட்டிருக்கின்றன. இவை அந்தந்த வர்ணத்தாருக்கு ஏற்ப சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த சடங்குகளையும் கூட சப்த ரிஷிகளும் வந்திருந்து வேதங்களில் வல்ல அந்தணர்களும் வந்திருந்து செய்து வைக்கின்றார்கள். இப்படி எம்பெருமாட்டி தன்னுடைய தோழியர்களின் மதுரை மக்களின் வேண்டுகோளை ஏற்று இவ்வாறு திருத்தோற்றம் கொடுத்து எல்லோருக்கும் அருள் செய்கின்றாள். இது பெருமாட்டியின் எளிவந்த தன்மையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றும் கூட தென்பாண்டி நாடாகிய திருநெல்வேலி உள்ளிட்ட பகுதிகளில் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் முதலான சிவாலயங்களில் இருக்கும் அம்பிகைக்கு ஆடிப்பூர உற்சவம் இதே போன்று நடைபெற்று வருவதை இன்றும் கூட நாம் பார்க்கின்றோம். எனவே பெருமாட்டி இவ்வாறு கர்ப்பவதியானாள் என்றெல்லாம் நாம் நேரிடையாக இதனை பொருள் கொள்ளக்கூடாது. இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவள் எம்பெருமாட்டி, சிவசக்தி, அவள் பராசக்தி என்றாலும் கூட தன்னிடம் வேண்டும் பக்தர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப இவ்வாறு எளிவந்த தன்மையோடு இந்த சடங்குகளையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றாள் என்று அன்னையின் கருணையை இங்கே வைத்து நாம் வியந்து போற்ற வேண்டும். தொடர்ந்து உக்ரகுமார பாண்டியனார் திரு அவதார படலம் என்பதை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.